வணக்கம். யூஜி கிருஷ்ணமூர்த்தி இவரை பத்தி ஒரு ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆமா, இவரோட ஒரு நேர்காணல் படியெடுப்ப வச்சுதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
யூஜி இவர் ஒரு ரொம்பவே வித்தியாசமான சிந்தனையாளர். நிறைய பேர் இவரை வந்து நம்பிக்கைகளை உடைப்பவர் அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
நாம யாரு, உண்மைனா என்ன, கடவுள் இருக்காரா, அன்புனா என்ன, இந்த மாதிரி காலங்காலமா நாம கேட்டுட்டு இருக்கிற கேள்விகளையே அவர் அணுகிற விதமே தனி. சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு நம்ம நோக்கம் வந்து யூஜியோட கருத்துக்களை, அவர் வாதங்களை அப்படியே புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான். அவரு சில சமயம் சவாலான விஷயங்கள் சொல்றார், முரண்பாடா கூட தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரி.
நீங்க இந்த மூலத்தை படிக்கும்போது உங்களுக்கு என்ன கேள்வி வரும், எது முக்கியமா தோணும்னு நாங்க நினைக்கிறோமோ அதை விரிவா பேசலாம். அவரு சொல்றத நாம ஏத்துக்கிறோமா இல்லையாங்கிறது அது ரெண்டாவது விஷயம். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னு ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல யூஜி எப்படி ரொம்ப அடிப்படையான நம்பிக்கைகளையே கேள்வி கேட்கிறாருன்னு ஆரம்பிக்கலாமா? கடவுள் இருக்காரா இல்ல, உலகம் எப்படி உருவாச்சுன்னு கேட்கறதே ஒரு மாதிரி முட்டாள்தனங்கிற மாதிரி சொல்றார்.
ஆமா,
இந்த கேள்விகளை கேட்கறதுக்கே ஒரு அறிவு வேணும். அந்த அறிவு தனக்கு இல்லைன்னு கொஞ்சம் நக்கலாவும் சொல்றார்.
இதுல யூஜியோட மையமான புள்ளி என்னன்னா, அதாவது உலகம் கடவுளால படைக்கப்பட்டுச்சா இல்ல அந்த பிக் பேங் மூலமா வந்துச்சாங்கிறது முக்கியமே இல்லையா.
ஓஹோ.
மனுஷங்க இயல்பாவே எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தேடுறோம். ஆனா சில விஷயங்கள் காரணம் இல்லாமலும் நடக்கலாம். அதை ஏத்துக்க நம்ம மனசு வர மாட்டேங்குது. அந்த காரணம் விளையுது, அந்த வட்டத்துக்குள்ளேயே நாம சிக்கி இருக்கோம்னு சொல்றாரு பாருங்க.
ம் பிரபஞ்சத்துல ஒரு ஒழுங்கு, அதாவது ஆர்டர் இருக்கா இல்ல கேயாஸ், குழப்பம்தான் இருக்கான்னு கேட்கும்போது அவர் சொல்ற ஒரு சம்பவம் சுவாரஸ்யமா இருக்கு.
ம் சொல்லுங்க.
நோபல் பரிசை வாங்கின ஒரு விஞ்ஞானி வந்து ஒழுங்கு இருக்குன்னு சொன்னாராம், இன்னொருத்தர் குழப்பம்தான்னு சொன்னாராம், அப்புறம் மூணாவது ஒருத்தர் வந்து ரெண்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
சரி.
ஆனா யூஜி என்ன சொல்றாருன்னா, எனக்கு இதுல எதுவுமே தெரியலையே, இவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியல அப்படிங்கிறாரு.
<laughs> இது மூலமா யூஜி என்ன செய்ய நினைக்கிறாருன்னா, விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள் அப்படின்னு நாம ரொம்ப அறிவாளிகளா நினைக்கிறவங்களோட அதிகாரத்தையும் அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா.
அவங்க சொல்ற விளக்கங்கள் எதுவுமே தன்னோட நேரடி அனுபவத்தோட ஒத்துப்போகலன்னு சொல்றார். அப்போ ஏன் அதை நம்ம அப்படியே ஏத்துக்கணும்? இது இது உங்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் நீங்க நிபுணர்கள் சொல்றத அப்படியே ஏத்துக்கிறீங்க, எவ்வளவு தூரம் உங்க சொந்த அனுபவத்தை நம்புறீங்க.
அடுத்ததா நம்பிக்கை அமைப்புகள், கடவுள், அப்புறம் பணம் பத்தின யூஜி கருத்துகள். இது வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது. நம்பிக்கை மட்டும்தான் இருக்கு, நம்புறவன்னு தனியா யாரும் இல்ல அப்படிங்கிறாரு.
ஆமா.
நீங்க நானு நினைக்கிறதே அந்த நம்பிக்கை தான் சொல்றாரு. இது இது கொஞ்சம் சிக்கலா இருக்கே, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்க என்ன சுவாரஸ்யம்னா, யூஜி பார்வையில நம்பிக்கை எதுவா வேணா இருக்கலாம்.
கடவுள், விஞ்ஞானம், அன்பு, ஒரு அரசியல்வாதி கொடுக்கிற வாக்குறுதி, எது வேணாலும்.
சரி.
அந்த நம்பிக்கை தான் நீங்க. அந்த நம்பிக்கை ஒருவேளை போயிடுச்சுன்னா நீங்கன்னு உங்களை உணர்ற அந்த தன்மையும் போயிடும்னு சொல்றாரு.
அப்போ நான் ஒன்னும் இல்லையா?
அதாவது
உங்க சுயம் இல்ல செல்ஃப்னு சொல்றோமே, அதுவே நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கைகளோட ஒரு தொகுப்பு தான்.
அப்போ அந்த நம்பிக்கை உடைஞ்சா நீங்களே இல்லாம போயிடுவீங்களா? இதுதான் யூஜி எழுப்புற ஒரு பெரிய கேள்வி.
கடவுள் பத்தி பேசும்போது அவரோட பேரன் கேட்ட ஒரு கேள்வியும் அதுக்கு யூஜி சொன்ன பதிலும் ரொம்ப விசித்திரமா இருக்கு.
ம் என்ன அது?
அவரோட பேரன் கத்தோலிக்க பள்ளியில படிக்கிறானா. அவன் வந்து கடவுளை யார் படைச்சான்னு கேட்டிருக்கான்.
சரி, இயல்பான கேள்விதான்.
அதுக்கு யூஜி சொன்ன பதில் தான், உங்க அப்பா அம்மா அடுத்த தடவை அன்பு செய்யும்போது நீயும் உன் தங்கச்சியும் பக்கத்துல இருந்து பாருங்க, அப்போ உன்னை யார் படைச்சான்னு தெரியும்னு சொல்லியிருக்காரு.
அடேங்கப்பா.
இது பெத்தவங்களுக்கு தர்ம சங்கடமாய் கேட்க, அப்புறம் அந்த பையன் திரும்ப திரும்ப கேட்கவும் கடைசியில அவனுக்கு ஆயிரம் டாலர் கொடுத்து வாயை மூட சொல்லியிருக்காரு. என்ன ஒரு பதில் பாருங்க.
ஹா. பணத்தை பத்தின யூஜி பார்வை ரொம்ப நேரடியானது, கொஞ்சம் சர்ச்சைக்குரியதும் கூட. கடவுள் மாதிரி மத்த நம்பிக்கை விஷயங்களை விட பணத்தை மட்டும்தான் யதார்த்தமான விஷயம், அதாவது ரியலிஸ்டிக் திங் அப்படிங்கிறார்.
ஓ.
சின்ன வயசுல two plus two is equal to ஃபோர்னு கோலிய வச்சு சொன்னா புரியாதாம். ஆனா ரூபால வச்சு சொன்னா புரிஞ்சுக்குவாராம். பணம் வந்து அன்பு உட்பட எதை வேணாலும் வாங்க முடியும்னு அவர் சொல்றது பலருக்கும் ஒரு ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கும்.
ஆமா.
இது முந்தின கருத்தோட எப்படி பொருந்ததுன்னா, பணமும் ஒரு வலிமையான நம்பிக்கை அமைப்பு தான், ஆனா அது ரொம்ப மூர்த்தமா கான்கிரீட்டா இருக்குன்னு அவர் நினைக்கிறார் போல.
அதே நேரம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லாதவங்க, அதாவது ஆத்திகர்கள் நாத்திகர்கள் ரெண்டு பேருமே அடுத்தவங்கள தம் பக்கம் இழுக்க பார்க்கறத யூஜி விமர்சிக்கிறாரு.
ஆமா.
கடவுள் தனக்கு தேவையில்ல, அவர் இருக்காரா இல்லையாங்கிறது தனக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றார். அப்புறம் ஒரு வேடிக்கையான விஷயமும் சொல்றாரு பாருங்க.
எந்தது?
காடுங்கிறது டாகோட கலகீழ எழுத்துன்னு தானே முதல்ல கண்டுபிடிச்சதா நினைச்சாராம். ஆனா அது ஏற்கனவே பல பேர் சொன்னதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சதாம்.
<laughs> ஆஹா. ஆக யூஜி என்ன சொல்ல வராருன்னா, நம்பிக்கைங்கிறது ஒரு செயல்பாடு, அதுதான் நீங்க. அது பணமா இருக்கலாம், கடவுளா இருக்கலாம், வேற எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா பணம் மட்டும் ரொம்ப உறுதியா யதார்த்தமா தெரியுதுங்கிறாரு.
சரி, மத்தவங்க அவங்க நம்பிக்கைய நம்ம மேல திணிக்கிறத அவர் கடுமையா எதிர்க்கிறாரு. இது இது உங்களை யோசிக்க வைக்குதா? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எதை உண்மை நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கருத்துக்களையா, இல்ல பணம் மாதிரி கண்ணுக்கு தெரியற விஷயங்களையா?
யூஜி இப்படி அடிப்படை நம்பிக்கைகளையும் பணத்தையும் பற்றி கேள்வி கேட்கும்போது இது இயல்பாவே வாழ்க்கை, மரணம் போன்ற மிக அடிப்படையான விஷயங்கள் அவர் எப்படி பார்த்தார் என்ற கேள்விக்கு நம்மை கொண்டு போகுது. அதை பற்றி பார்க்கோமா?
கண்டிப்பா. மரணம் பத்தின அவர் பார்வை அதுவும் ரொம்ப வித்தியாசமானது. சாவுறவங்க மரணத்தை அனுபவிக்கவே முடியாதுங்கிறார்.
ஆமா, இது ஒரு முக்கியமான பார்வை.
மரணம்ங்கிறது மத்தவங்க, டாக்டர்ஸ், உறவினர்கள், அவங்க அறிவை வச்சு நாடி துடிப்பில்ல, மூச்சு நின்னுடுச்சுன்னு சொல்லி கொடுக்கற ஒரு வரையறை தானா?
ஓ.
செத்து போனவங்களுக்கு ஒன்னும் தெரியாது. அவங்க இல்லாததால ஏற்படுற அந்த வெற்றிடத்தை உயிரோட இருக்கிற நாம தான் உணர்றோம். அவங்க இல்ல. யூஜின் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றார், பொறக்கும் போதே சாவும் ஆரம்பிச்சிடுது.
என்னது?
ஆமா, இது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வுங்கிறார். ஆரோக்கியம், நோய், மரணம்னு நாம சொல்ற எல்லாமே சமூகம் நமக்கு கத்துக் கொடுத்த, நாம ஏத்துக்கிட்ட வரையறைகள் தான்னு சொல்றாரு. இது உங்களை யோசிக்க வைக்குது இல்லையா? நாம எத்தனை விஷயங்களை இப்படி கேள்வி கேட்காமலே ஏத்துக்கிறோம்.
இங்கதான் யூஜி வாழ்க்கை, அதாவது லைஃபுக்கும் வாழ்தல், அதாவது லிவிங்குக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றார். வாழ்க்கை, அதோட அர்த்தம், நோக்கம் இதெல்லாம் அதெல்லாம் அர்த்தமில்லாத பேச்சு அப்படிங்கிறார்.
ம்.
ஆனா வாழ்தல், அதாவது மத்தவங்களோட சேர்ந்து இந்த உலகத்துல இருக்கிறதா நிஜமான பிரச்சனைங்கிறார்.
ஏன் அப்படி?
ஏன்னா சமூகம், கலாச்சாரம்னு நம்ம மேல இது செய், இது செய்யாதன்னு விதிகளை திணிக்குது, எதிர்பார்ப்புகளை வைக்குது. அதனால தான் ஆன்மீகம், ஞானம்னு பேசுறதுல தனக்கு சின்ன வயசுல இருந்து ஆர்வம் இல்லைங்கிறார்.
ஓஹோ.
ஏன்னா அதை பேசுறவங்க யாரும் அதன்படி நடக்கிறத அவர் பார்க்கலன்னு சொல்றார்.
சரிதான். இன்பம், பிளஷர், சலிப்பு, போரிடம் பத்தியும் அவர் பேசுறது முக்கியம். செக்ஸ் மாதிரி ரொம்ப சாதாரணமான இயற்கையான விஷயத்த கூட நம்ம சிந்தனை மூலமா அதை பெருசுபடுத்திடுறோம். அது ஒரு பெரிய இன்பமா மாத்திடுறோம்.
ஆமா.
அந்த இன்பம் நீடிக்கணும்னு நாம நினைக்க ஆரம்பிக்கும் போது அதுவே அப்புறம் சலிப்ப உண்டாக்குதுங்கிறாரு. இன்பத்தை துறக்கிறதா சொல்ற ஆன்மீகவாதிகள் அவங்க வேற வழியில, உதாரணமா சாப்பாட்டுல அதை அனுபவிக்கிறத கடுமையா விமர்சிக்கிறாரு.
ம்.
அப்புறம் தனக்கு பிடிச்ச ஒண்ண, உதாரணமா சூரியன் மறையறத பாக்குறது, அத மத்தவங்களையும் ரசிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறதையும் சுட்டி காட்டுறாரு. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்பம் சலிப்புங்கிற இந்த பிரச்சனையை உருவாக்குறதே நம்ம சிந்தனை தான்னு சொல்றாரு.
இதோட சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு விசித்திரமான விஷயமும் சொல்றார் பாருங்க. கொசுக்களை பத்தி பேசுறார்.
கொசுக்களையா?
ஆமா, பெண் கொசுக்களுக்கு அதோட இனத்தை பெருக்க மனுஷ ரத்தம் தேவையில்லையா? ஆனா இப்பெல்லாம் கொசு தன்னை கடிக்கிறதே இல்லையா.
அப்படியா?
அதோட ரீங்காரம் தனக்கு பீத்தோவன் இசையை விட இனிமையா இருக்குதாம். ஒருவேளை தன் ரத்தம் அதுகளுக்கு உபயோகப்படாதுன்னு அதுகளுக்கு தெரிஞ்சிடுச்சோ என்னவோன்னு யூகிக்கிறார். இது இயற்கையோட செயல்பாட்டை அவர் எவ்வளவு வித்தியாசமா பார்க்கறாருன்னு காட்டுது. பீத்தோவனை விட நல்லா இருக்குன்னு சொல்றது. அவர் என்ன சொல்ல வராருன்னு நினைக்கிறீங்க?
<laughs> சுருக்கமா சொன்னா, வாழ்தல்ங்கிற அந்த அனுபவம் நாமளே உருவாக்கின வரையறைகள், சமூக அழுத்தங்கள், இன்பம் சலிப்புங்கிற இந்த சுழற்சி, இதனால சிக்கலாகிறங்க யூஜி வாதிடுறார்.
சரி.
வாழ்க்கைங்கிறது ஒரு அனுபவமே இல்லை, அது வெறும் ஒரு வரையறை.
வாழ்க்கைங்கிறது ஒரு கருத்து. ஆனா வாழ்தல்ங்கிறது தான் நாம சந்திக்கிற நிஜமான பிரச்சனை. யூஜி உங்களை வந்து உங்க நேரடி அனுபவத்துக்கும் வாழ்தல், நீங்க கத்துக்கிட்ட கருத்துக்களுக்கும் வாழ்க்கை மரணம் உள்ள வித்தியாசத்தை பார்க்க சொல்றார்.
சரி, அடுத்து நிரந்தரம், எதிர்காலம், புத்திசாலித்தனம் பத்தின யூஜி கருத்துக்களை பார்க்கலாம். உலகத்துல எதுலயும் நிரந்தரம் கிடையாதுன்னு அவர் ரொம்ப அழுத்தி சொல்றார்.
ஆமா.
சந்தோஷம், இன்பம், உறவு, வாழ்க்கைன்னு எல்லாத்துலயும் நிரந்தரத்தை தேடிக்கிட்டே இருக்கிறது தான் மனுஷனோட எல்லா துக்கத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாரு.
நிகழ்காலம் எதிர்காலம் பத்தினா அவர் வாதம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலானது. ஆனா ஆழமா யோசிக்க வைக்கும்.
எப்படி?
நீங்க நிகழ்காலத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிற நொடியிலேயே அது கடந்த காலமா மாறிடுது. சரிதானே?
ஆமா.
சரி, நம்ம விரும்புற எதிர்காலம் எப்படிப்பட்டது? அது வந்து கடந்த காலத்துல நமக்கு என்ன கிடைக்கலையோ என்ன பிடிக்கலையோ அதுக்கு எதிரா இருக்கு. உதாரணமா போன வருஷம் உடம்பு சரியில்லைன்னா அடுத்த வருஷம் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த எதிர்காலத்தை அடைய நாம பயன்படுத்துற கருவி என்ன? நம்ம சிந்தனை தான். அதே சிந்தனை தானே கடந்த காலத்தையும் உருவாக்குச்சு. அதனால எதிர்காலம்ங்கிறது கடந்த காலத்தோட ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட தொடர்ச்சியா தான் இருக்க முடியுமே தவிர முற்றிலும் புதுசா இருக்க முடியாதுன்னு சொல்றார்.
ஓ, இது ஒரு மாதிரி பொறி மாதிரி இல்லையா? கடந்த காலத்தை உருவாக்குன அதே கருவியை வச்சே எப்படி ஒரு வித்தியாசமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும்?
அதுதான் அவரு கேக்குற கேள்வி.
சரி, இந்த மாதிரி சிக்கல்களை சமாளிக்கிற மனுஷங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம்னா அவங்க நினைக்கிறது புத்திசாலித்தனம், அதாவது இன்டலெக்ட். ஆனா அது மட்டும் பத்தாதுன்னு யூஜி சொல்றார்.
உம்
சின்ன வயசுலயே தன்னை விட புத்திசாலியா இருக்கிறவங்கள எப்படி சமாளிக்கிறது, தன்னை விட நேர்மை இல்லாத குறுக்கு வழியில போறவங்கள எப்படி எதிர்கொள்றது, இப்படியெல்லாம் யோசிச்சதா சொல்றார். பாருங்க, ஆன்மீக தேடலை விட இந்த மாதிரி நடைமுறை பிரச்சனைகள் தான் அவரை அதிகமா பாதிச்சிருக்கு.
இது இல் நம்ம பாரம்பரியத்துல சொல்ற பற்றின்மை, அதாவது டிட்டாச்மெண்ட் கருத்தையும் யூஜி கடுமையா விமர்சிக்கிறார்.
அப்படியா?
ஆமா, சும்மா மனைவி பிள்ளைங்களை விட்டுட்டு பேரை மாத்திக்கிட்டு காவி கட்டிக்கிட்டா பற்றின்மை வந்துடாதுங்கிறாரு. ஏன்னா அந்த புது பேரும் புது அடையாளமும் கூட ஒரு விதமான பற்றுதான்.
ஓஹோ.
நம்ம அடையாளங்கிறது நம்ம பேரோடையும் உருவத்தோடையும் ரொம்ப பலமா பிணைஞ்சிருக்கு. அத மேலோட்டமா மாத்துனா மட்டும் உண்மையான மாற்றம் வராதுன்னு சொல்றார்.
அப்போ நிரந்தரத்தை தேடுறது வீண், எதிர்காலங்கிறது கடந்த காலத்தோட தொடர்ச்சி தான். வெறும் புத்திசாலித்தனம் பத்தாது, பற்றின்மைங்கிறது அவ்வளோ சுலபம் இல்ல. இதெல்லாம் யூஜி நம்ம முன்னாடி வைக்கிற பெரிய சவால்கள். இது நம்மளோட ரொம்ப அடிப்படையான எண்ணங்களையும் ஆட்டி பாக்குது.
ஆமா.
இது இது உங்களை எப்படி உணர வைக்குது? உங்க எதிர்கால திட்டங்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க இப்ப?
இதையெல்லாம் ஒரு பெரிய சித்திரமா பார்த்தா யூஜியோட முழு அணுகுமுறையுமே நாம இதுவரைக்கும் ஏத்துக்கிட்ட எல்லா அமைப்புகளையும், மதம், ஆன்மீகம், விஞ்ஞானம், சமூக விதிகள், ஏன் நான்கிற அந்த கருத்தையே கேள்விக்குள்ளாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த நேர்காணலோட கடைசியில அவர்கிட்ட பேட்டி எடுத்தவரே சொல்றார், யூஜி கூட பேசுனதுக்கு அப்புறம் தன்னோட நம்பிக்கைகள் அடங்கின கருப்பு பெட்டி, அதாவது பிளாக் பாக்ஸ் ஆஃப் பிலீஃப்ஸ் ஆட்டம் கண்டுடுச்சுன்னு.
ம்.
அதுக்கு யூஜியோட பதில் என்ன தெரியுமா? அது கருப்பு பெட்டி இல்ல, ஷிட் பாக்ஸ் அன்னு சொல்றார். அந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கைகளை ஒரு உழுக்கிறார்.
<laughs> மறுபடியும் நாங்க ஞாபகப்படுத்துறோம், நீங்க இந்த உரையாடலை கேட்கும்போது இங்க சொல்ற கருத்துக்களை ஏத்துக்கணும்னோ இல்ல மறுக்கணும்னோ அவசியம் இல்ல.
நிச்சயமா.
இந்த மூலத்துல யூ.ஜி. கிருஷ்ணமூர்த்தி என்ன பார்வைய முன்வைக்கிறார், அது நம்ம சிந்தனையை எப்படி தூண்டுதுன்னு பாக்கறது தான் நம்ம நோக்கம். அவர் பதில்களை குடுக்கறத விட நம்மள ஆழமான கேள்விகளை கேட்க வைக்கிற மாதிரி தான் தெரியுது.
சரி, இதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. யூஜி சொல்ற மாதிரி நம்பிக்கை மட்டும்தான் இருக்கு, நம்புறவன் இல்லைன்னா ஒருவேளை அந்த நம்பிக்கை முழுசா கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த நிலையில உலகத்தை உணர்றது எதுவா இருக்கும்?
ம், நல்ல கேள்வி.
ஒருவேளை அப்படி உணர்றதே கூட இன்னொரு விதமான நம்பிக்கையா இருக்குமோ? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு மிக்க நன்றி.